Get ready to explore! Welcome to Star Kids!
ஒரு அழகான தமிழ் கிராமத்தில் மலர்களாலும் மரங்களாலும் சூழ்ந்த ஒரு சிறிய வீடு இருந்தது. அந்த வீட்டில் ஒரு பாசமிகு பாட்டியும் அவளது செல்ல பேத்தியும் வாழ்ந்தனர். அந்த பாட்டி எப்போதும் மகிழ்ச்சியாக இருந்தார். காலை எழுந்ததும் வீட்டில் சுவையான வாசனை பரவும். இளநீர் அடை, இனிப்பான பாயசம், பச்சை மாங்காய் ஊறுகாய் எதுவும் பாட்டியின் கையால் மந்திரம் போலவே தயாராகும். ஒரு மூலையில் பாட்டிக்கு மிகவும் பிடித்த ஒரு பழைய கூடை இருந்தது. அந்த கூடை எப்போதும் உணவுகளால் நிரம்பியிருக்கும். ஆனால் யாரும் அந்த கூடைக்கு உணவு வைப்பதை பார்த்ததில்லை. ஒரு நாள் பாட்டி கிராமத்துக்கு வெளியே சென்றார். வீட்டிலிருந்த பேத்தி பசித்துக் கொண்டே அந்த கூடையைக் கண்டாள். ஆனால் அதில் எதுவும் இல்லை. அவள் ஆச்சரியப்பட்டாள். அம்மா, பாட்டி இருக்கும்போது மட்டும்தான் இந்த கூடை நிறைய இருக்கும். அதற்குள் பாட்டியின் சொற்கள் அவளது மனதில் ஒலித்தது. நன்றி சொன்னால் வாழ்க்கை நிறைந்து போகும். அவள் மெதுவாக பாட்டியை நினைத்து மனதில் நன்றி சொன்னாள். பாட்டி, நீ எனக்காக எத்தனை விஷயங்கள் செய்கிறாய், நன்றி. அந்த சமயம் ஒரு அதிசயம் நடந்தது. கூடை மெதுவாக ஒளிர்ந்து அதன் உள்ளே பழங்கள், இனிப்புகள், உணவு எல்லாம் தோன்றியது. சிறுமி மகிழ்ச்சியில் குதித்தாள். அவள் புரிந்து கொண்டாள். அது ஒரு மாயக்கூடை அல்ல, அது பாட்டியின் பாசத்தின் அதிசயம். அந்த நாளிலிருந்து அவள் ஒவ்வொரு உணவுக்கும் முன் நன்றி பாட்டி என்று மனதில் சொல்லத் தொடங்கினாள். அந்த நன்றி சொல்வது மட்டுமல்ல, வீட்டை முழுக்க மகிழ்ச்சியால் நிரப்பியது. கூடை உணவால் நிரம்பியதல்ல, மனங்களே பாசத்தால் நிரம்பின. நன்றி சொல்லும் இதயம் எப்போதும் ஆசீர்வாதங்களால் நிறைந்திருக்கும்.
Subscribe, like, and comment.